السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مبسملا محمدا مصليا مسلما. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. نشهد أن لا إله إلا الله، نشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل والفرقان العليم: أعوذ بالله السميع العليم، بسم الله الرحمن الرحيم. ومن أعرض عن ذكري فإن له معيشة لنكا. وقال نبينا صلى الله عليه وسلم: من لزم الاستغفار جعل الله له من كل هم فرجا ورزقه من حيث لا يحتسب. صدق الله مولانا العليم، صدق رسوله النبي الكريم. نحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் இரட்சகன் அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டும். உமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மூமினான முஸ்லிமான ஆண் பெண் இரு சாரார்கள் மீதும், குறிப்பாக உங்களின் மீதும் என் மீதும் அல்லாஹுவின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலானின் நடுப்பகுதியிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இரண்டாவது பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்சத்துஹு மக்ஃபிரத்துன்னு சொன்னாங்க. இரண்டாவது பத்திலே பாவ மன்னிப்புகளை தேட வேண்டும் என்று சொன்னார்கள். பாவிகள் யார் என்று தெரிந்தால் தான் பாவ மன்னிப்பு தேட முடியும் அல்லவா? சிலர்கள் சொல்லுவார்கள், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லுவார்கள். கிறிஸ்டின் தான் சொல்லுவாங்க, பாவத்தின் சம்பளம் மரணம். எங்க எழுதி வச்சிருப்பாங்கன்னு சொன்னா, மலையினுடைய உச்சியில ஒரு கல் இருக்கும், அதை எழுதி வச்சிருப்பாங்க. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? பாவத்தினுடைய பரிகாரம் என்னவென்று சொன்னால் தௌபா என்று சொல்லுகிறது. அதனால் தௌபா செய்வதற்கு வாய்ப்புகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ரமலானிலே வருடத்திற்கு ஒரு முறை இந்த 10 நாட்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நாம் செய்த பாவங்களை நினைத்து உருகி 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 மன்னிப்பு தேடுவதற்குண்டான வாய்ப்பை கொடுத்த சமுதாயம் நாம் மட்டும்தான். முந்தைய சமுதாயங்களுக்கு அப்படி அல்லாஹ் கொடுக்கல. முந்தைய சமுதாயங்கள் எல்லாம் பாவம் செய்தாலே அவர்களுக்கு உடனே தண்டனை கொடுத்து அல்லாஹ் அழித்து விடுவான். இல்லை என்று சொன்னால் அவர்கள் பாவம் செய்தால் மறுநாள் காலையிலே அவங்க வீட்டுக்கு முன்னாடி லிஸ்ட் எழுதி தொங்கி விட்டுருவான் அல்லாஹ், இந்த பாவத்தை இவன் செஞ்சான். இது மாதிரி இருந்துச்சு முன்ன சமுதாயத்துல. அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மறைத்து வைத்திருக்கிறான். இந்த பாவங்கள் மறைத்திருப்பதினால் அல்லாஹ் தௌபாவை கொண்டு மன்னிக்கிறேன் என்று சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் பாவங்களிலே மூழ்கி கிடக்கக்கூடிய இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் பாவம் தான். பாவம் இல்லாத இடங்களே இல்லை. அந்த அளவிற்கு பாவம் என்ற விஷம் கலந்து விட்டது. பாம்பின் விஷம் எப்படி உடலிலே கலந்து விடுகிறதோ அதுபோன்று மனிதன் பாவத்திலே கலந்து ஒன்றாக மாறிவிட்டான். அதனால் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ வெளியில போயிட்டு வந்தாலே பாவம் செய்யக்கூடியவனா மாறிடுற. இன்னைக்கு பாவம் செய்யறதுக்குன்னு சொல்லி நம்ம வெளியில போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு காலம் இருந்துச்சு, குடிக்கணும்னா வெளியே போவாங்க, தண்ணி குடிக்க, மது குடிக்கணும்னு சொன்னா தூரமா யாருக்கும் தெரியாம போய் குடிக்கணும். விபச்சாரம் செய்யணும்னு சொன்னா யாருக்குமே தெரியாம ஒரு இடத்துல போய் செய்வாங்க, ஊர்ல தாண்டி போவாங்க, நாட்டை தாண்டி போவாங்க. ஒரு காலம் இருந்துச்சு. சிகரெட் பிடிக்கணும்னு சொன்னாங்கன்னா தூரமா போய் பிடிப்பாங்க, யாருக்கும் தெரியாம. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய காலங்கள் பாவம் செய்வதற்கு இடங்கள் தெரியாமல் யாருக்கும் தெரியாம செஞ்சாங்க. இன்னைக்கு துப்புட்டிக்குள்ளவே பாவம் செய்யறான் பையன், துப்புட்டிக்குள்ளேயே செல்போனை வச்சுட்டு எல்லா பாவத்தையும் செய்யறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காலம் வரும், அந்த காலம் பாவத்தை பாவம் என்று தெரியாமலே செய்வாங்க. இந்த காலம் வந்து விட்டால் நீங்கள் கியாமத்தை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தான் வெளியே நம்ம போயிட்டு வந்துட்டாலே கண்ணால நிறைய பாவம் செய்யறோம், காதால நிறைய பாவம் செய்யறோம், சிந்தனையினால நிறைய பாவங்களை நாம் செய்கிறோம். இது பாவங்களின் அடையாளம் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் அடையாளம் சொன்னாங்க, பாவிக்கு அடையாளம் என்ன? மன் ஆரல அன் திக்ரி ஃபைன்ன லஹு மஈஷத்தன் லங்கா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நெருக்கடியான வாழ்க்கையை தருவேன் என்று சொல்லுகிறான். நமக்கு நெருக்கடியான வாழ்க்கை வருதா அப்படின்னா நம்மள்ட்ட பாவம் இருக்குன்னு அர்த்தம். அதுதான் அடையாளம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மன் ஆரல அன் திக்ரி, என்னுடைய வேதத்தை, என்னுடைய வாழ்க்கையின் நடைமுறைகளை யார் விட்டு விடுகிறானோ, யார் என்னுடைய உபதேசத்தை விட்டு விடுகிறானோ, மஈஷத்தல் லங்கா, நெருக்கடியான வாழ்க்கை. அல்லாஹுவினுடைய உபதேசத்தை விடுவதுதான் பாவம் செய்வது. அதை கூட சொல்லுவான் அல்லாஹ், அடுத்த வார்த்தையிலே சொல்லுவான், நஹ்ஷுருஹு யௌமுல் கியாமத்தி அஅமான்னு சொல்லுவான் அல்லாஹ். இந்த நேரத்துல பாவம் செஞ்சவங்களை மறுமையில் அல்லாஹ் எப்படி எழுப்பான் தெரியுங்களா? கண்ணில்லாத குருடனாக எழுப்புவேன் என்று சொல்லுகிறான் அல்லாஹ். குருடனாக எழுப்புகின்ற நேரத்தில் அவன் கேட்பான், அந்த அடியான், ரப்பே, நான் உலகத்திலே வாழும் பொழுது கண்ணுள்ளவனாக வாழ்ந்தேன், இரண்டு கண்ணும் நல்லா தெரியும், ஆனா என்னை இங்க குருடனா நீ வச்சிருக்கிறியான்னு கேட்கும் பொழுது அவன் சொல்லுவான், அல்லாஹ், நீ உலகத்தில் வாழும் போது என் உபதேசத்தை உன் கண்ணுக்கு தெரியவில்லை, நீ குருடனாக இருந்தாய், என் வேதத்தை நீ பார்க்கவில்லை, என் வசனங்களை நீ கேட்கவில்லை, என் ரசூலுடைய வார்த்தைகளை நீ எதுவுமே கட்டுப்படவில்லை, அதனால் உன்னை நஹ்ஷுர் யௌமல் கியாமத்தி ஆமா, மறுமையிலே உன்னை குருடனாத்தான் எழுப்புவேன்னு சொல்லுவான்ல. கண்ணியத்திற்குரியவர்களே, இது மறுமையில் அடையாளம், பாவிகளில் அடையாளம். கண்ணு தெரியாத குருடவனாக இருந்தாலே தெரியும் பாவிகள் என்று. நல்ல தொழுகையாளிகள் என்று சொன்னால் அதற்கு அடையாளம் சொன்னாங்க பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் உம்மத்தை நான் அடையாளம் கண்டு கொள்வேன், மறுமையிலே எப்படி தெரியுமா அடையாளம் கொண்டு கொள்வேன்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், என் உம்மத்துமாருடைய நெற்றியை நான் பார்ப்பேன், அவர்கள் சஜிதா செய்த இடங்கள் அந்த அந்த காப்புகள் இருக்கும். அதுதான் என் உம்மத்துகள் என்று நான் தெரிந்து கொள்வேன் என்று சொல்வார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நன்மை செய்தவர்களின் அடையாளங்கள் இப்படி, பாவம் செய்தவர்களின் அடையாளங்கள் அப்படி என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கையில் நெருக்கடி வருகிறது என்று நினைத்தாலே, நமக்கு வந்துவிட்டாலே, நெருக்கடி வந்துவிட்டாலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பாவத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை. அதிலிருந்து தௌபாவை செய்து நாம் மாறிவிட வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். காசு நிறைய இருக்கும், பாக்கெட் நிறைய காசு இருக்கும், பேங்க் நிறைய காசு இருக்கும், பீரோல நிறைய காசு இருக்கும், நிம்மதி இருக்காது. இது பாவத்தின் அறிகுறி என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்துல எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்திருப்பான். பண செல்வத்தை கொடுத்திருப்பான், குழந்தை செல்வத்தை கொடுத்திருப்பான், காடு கரைகள் எல்லாம் கொடுத்திருப்பான், மாடு ஆடு எல்லாம் கொடுத்திருப்பான், எல்லாமே இருக்கும், நிம்மதி இல்லாமல் இருப்பான். இதுவே தெரியும் அவன் பாவத்தின் கரை என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சமுதாயமே நாம் நெருக்கடியில் தான் இருக்கிறோம். எப்படின்னு சொன்னா, ஒரு 2019 பயங்கர நெருக்கடிகள், லாக்டவுன்ல நெருக்கடியில இருந்தோம். அப்பதான் அல்லாஹ்வை தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம. லாக்டவுன்ல மட்டுமல்ல, அதுக்கு பின்னாடி தேர்தல் என்று வந்த CAA NRC என்றெல்லாம் வந்ததல்லவா? அந்த நேரத்துல குடிமக்களாகவே இருக்க முடியாது என்ற ஒரு சூழ்நிலை வரும் பொழுதுதான் நம்முடைய நிலைமையை பற்றி நாம தெரிஞ்சுக்கிட்டோம், ரப்பை பற்றி தெரிஞ்சு கொண்டோம். இந்த நெருக்கடி எல்லாம் வருவதற்கு காரணம் பாவத்தின் விளைவு என்று சொன்னார்கள். விலைவாசி உயர்கிறது, பாவத்தின் விளைவு என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மழை வரல, பாவத்தின் விளைவு. வெயிலின் கொடூரம் பாவத்தின் விளைவு. பெருமானார் இப்படி அடுக்கிக் கொண்டே போவார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழ்க்கையில் நெருக்கடி நமக்கு வருகிறது என்று சொன்னாலே அது பாவத்தின் அடையாளம் என்று சொன்னார்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், நுக்தத்தன் சுகதா, உள்ளத்திலே அல்லாஹ் கருப்பு புள்ளியை உள வைத்து விடுவார். இருதயத்திலே அல்லாஹ் தஆலா கரும்புள்ளி ஒன்று விழுந்து விடும். கருப்பு புள்ளி விழுந்துச்சுன்னு சொன்னா அவனுக்கு நல்லது எல்லாமே கெட்டதா தெரியும், கெட்டது எல்லாமே நல்லதா தெரியும். வட்டி எல்லாம் ஹலாலா தெரியும், அதே மாதிரி விபச்சாரம் எல்லாம் ஹலாலா தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஹக்கு பூரா பாத்திலா தெரியும், பாத்தில் பூரா ஹக்கா தெரியும். இப்படி உள்ளத்திலே அவனுக்கு கரும்பிள்ளை விழுந்து விட்டால் சொல்லுவான், இன்னைக்கு வட்டி இல்லாம வாழ முடியாது. என்ன அதிர்ச்சி, நீங்க பழமையாவே இருக்கிறீங்க, வட்டி இல்லாம வாழ முடியுமா? நீங்க சொல்றது என்ன, இன்னைக்கு வட்டி இல்லாம எப்படி நாங்களாம் வாழ முடியும் என்று நாம் வட்டியை நியாயப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தால் நாம் பாவத்தில் இருக்கிறோம் என்று அடையாளம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்படி வாழ்க்கையிலே ஒரு மனிதன் மாறி போய்விட்டால், ஹக்கை மாற்றி பேசினான் என்று சொன்னால், உண்மையையும் சட்டங்களையும் மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டதை அவன் ஹலால் என்று நியாயப்படுத்தி பேசினான் என்று சொன்னால் அது அவன் பாவத்தின் அடையாளம் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, சாக்கடைக்கு பக்கத்துல கொண்டு போய் டென்ட் வச்ச வாசம் அடிக்குமா?
கருவாட்டு கடையில கொண்டு போய் சென்ட்டை போட்டா எது வாடை அடிக்கும்? கருவாடு வாடை தான் அடிக்கும். அதே மாதிரி பாவங்கள் முழுகி கிடக்கின்ற நேரத்துல நல்லதை சொன்னா யாராவது எடுத்துக்குவானா? எடுத்துக்க மாட்டான். இந்த தன்மைகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் பாவிகள் என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து சொன்னாங்க, உசூமத்துல் முசீபா, தொடர்ந்து சோதனைகள். வாழ்க்கையில தொடர் சோதனைகள் வருகிறதா? நமக்கு வாழ்க்கையிலே, வீட்டிலே, கடையில, வியாபாரத்துல தொடர்ந்து தொடர்ந்து சோதனைகள் வருகிறது என்று சொன்னால் நம்ம பாவத்தில் இருக்கிறோம்னு அர்த்தம். அதுதான் அடையாளம் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்திலே கை சேதம் இதுதான். என்ன வியாபாரம் செய்தாலும் விருத்திக்கு வரவில்லை, என்ன தொழில்களை செய்தாலும் நம்மால் முடியவில்லை, மேலே எந்திரிக்க முடியவில்லை, நம்மிடத்துல பாவம் இருக்கிறது என்று சொன்னார்கள். பெருமானார் தான் சொன்னாங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அதிகம் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். வியாபாரிகளுக்கு தனியாவே பெருமானார் சொல்வார்கள், அதிகம் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அதிகம் தர்மங்கள் செய்யுங்கள், உங்கள் பாவங்கள் நிறைய உங்களுக்கு தெரியாமலே நடக்கும். அதனால் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொடர் சோதனைகள் வருவது நீங்கள் செய்கின்ற பாவத்தினால் வருவதுதான் என்று சொல்வார்கள். அடுத்து சொன்னார்கள், நல்லவங்க நமக்கு துவா செய்ய மாட்டாங்க. பாவிகளாக இருந்தால் நல்லவர்களின் துஆக்களில் நமக்கு ஞாபகம் வராதாம், நம்முடைய ஞாபகம் நல்லவர்களுக்கு வராது என்று சொன்னார்கள். அல்லாஹுவின் பயம் இல்லாமல் போய்விடும். அல்லாஹ்வின் பயம் இல்லாமல் போய்விட்டால் உலகத்திலே நாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எதை வேண்டுமானாலும் செய்யலாம், ஹராமை ஹலாலாக செய்யலாம். அது மட்டுமல்ல பொய்யும், அது மட்டுமல்ல அனைதங்கள் நிறைய செய்யலாம். அல்லாஹ்வுடைய பயமும் உணர்வுகளும் நம்மிடத்திலிருந்து போய்விடும் என்று சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், தில்லத்துன் ஃபித் துன்யா வ தில்லத்துன் ஃபில் ஆகிரா, உலகத்திலே அவனுக்கு வந்து இழிவும் மறு உலகத்திலும் இழிவு கிடைக்கும் என்று சொன்னார்கள். பாவம் செய்தால் இந்த உலகத்திலே இழிவு, நமக்கு அடிக்கடி இழிவுகள் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னாலே பாவத்தில் இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். பாவம் செய்வதால் அவனுக்கு வெட்கம் போய்விடும். ஒரு மனிதன் பாவம் செய்வதால் வெட்கம் போய்விடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஈமானு வல் ஹயா குர்னானி ஜமீஆ என்று சொன்னார்கள். ஈமானும் வெட்கமும் மாட்டின் இரண்டு கொம்புகளை போன்று. ஈமான் போய்விட்டால் வெட்கம் போய்விடும், வெட்கம் போய்விட்டால் ஈமான் போய்விடும். ஒன்று ஒன்றோடு இருக்கும். அதுபோன்று ஒரு மனிதன் வாழ்க்கையிலே பாவம் செய்வதால் வெட்கம் போய்விடும், வெட்கம் போனால் அவன் ஈமானும் போய்விடும் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பாவம் செய்யறதுனால வெட்கம் ஒரு பக்கம் போயிடும், அதே மாதிரி நம் ஈமானும் போய்விடும். வெட்கம் போயிட்டா என்ன செய்வான் அவன்? எதை வேண்டுமானாலும் செய்வான். பாவங்களை சாதாரணமா செய்வான், சாதாரணமாக செய்வான். தொழுகையை சாதாரணமா விடுவான், கலாவா செய்வான், தொழுகையே தொழுக மாட்டான், நேரங்கள் தவறி தொழுகுவான். இவைகளெல்லாம் இபாதத்துக்களிலே பொடுபோக்குகள் வந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுக்கு வெட்கம் போய்விடும் என்று சொன்னார்கள். அல்லாஹுவின் கல்வி இல்லாமல் போய்விடும் என்று சொன்னார்கள். யாருக்கு பாவங்கள் அதிகமாக இருக்கிறதோ அல்லாஹுவின் கல்வியை அவர்கள் பெறமாட்டார்கள்.
இல்மா, அவர்களுக்கு அல்லாஹுவின் பாவங்களுடைய பாவிகளுக்கு லா யூதி ஆசிமன், பாவியாளர்களுக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கல்வியை கொடுக்க மாட்டான் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, துன்யாவின் மீது ஆசை அதிகமா இருக்கும். நிறைய நிலம் வாங்கணும், நிறைய வீடு வாங்கணும், நிறைய நம்ம என்ன சம்பாதிக்கணும், நிறைய எல்லாத்தையும் கொண்டு போகணும் என்று நினைப்பார். இப்படி ஆசை யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் நிச்சயமாக பாவத்தில் மூழ்கி இருக்கிறார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கடைசியாக சொன்னார்கள், இஸ்ஸத்துல்லா, அல்லாஹுவின் கண்ணியம் போய்விடும். அல்லாஹ்வை பத்தி என்னன்னு தெரியாது, அல்லாஹ் எப்படி நினைக்கிறதுன்னு தெரியாது. அல்லாஹ் எல்லாத்துக்குமே என்ன செய்யறான், நிறைய கொடுக்கறான், எனக்கு மட்டும் கொடுக்க மாட்டேன்றான், அல்லாஹ் குருடன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வின் மீது மரியாதை குறைவாக பேசுவான். இப்படி பேசக்கூடியவர்கள் பாவத்தில் இருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பாவம் செய்தவர்களுக்கு மலக்குமார்களின் ஆமீன் இல்லைன்னு சொன்னாங்க. எப்படின்னு சொன்னா, அல்ஹம்து சூரா ஓதுறோம் தொழுகையில, வலத்தாலின்னு நம்ம கடைசியில ஓதும் பொழுது ஆமீன் சொல்றோமா இல்லையா? இந்த ஆமீன் சொல்லும் பொழுது மலக்குமார்களும் நம்மோடு சேர்ந்து ஆமீன் சொல்லுவார்களாம். பாவிகளாக இருந்தால் சொல்ல மாட்டார்களாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மலக்குகளின் துஆக்களில் கூட நமக்கு இடம் இல்லை. அவர்களின் ஆமீனோடு நம் ஆமீன் சேராமல் போவதற்கு காரணம் நம்முடைய பாவம் தான் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசியாக நான் சொல்லி முடிப்பேன், பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு அவர்கள் மரண நேரத்தில் வாயில் களிமா வருவதற்கு மறந்து விடுவார்கள், மனிதன் களிமாவை சொல்வதற்கு மறந்து போவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, பாவம் என்பது ஒரு விஷம் மாதிரி. அந்த பாவத்தின் விஷம் எவ்வளவு வேகமாக போகிறதோ பரவும். அந்த பரவுவதை நாம் விஷத்தை எப்படி எடுக்க வேண்டுமோ தௌபாவின் மூலமாக எடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த பாவத்தை எல்லாம் மன்னிப்பு தேட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கான். ரமலானின் இரண்டாவது பத்து, அந்த இரண்டாவது பத்திலே நம் பாவங்களை அனைத்தையுமே நினைத்து நினைத்து அழுது உருகி அல்லாஹ்விடத்திலே நாம் நம் பாவங்களை ஒப்படைத்து பாவத்திற்கு பரிகாரங்களை பெற்றுவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறான். அல்லாஹ் இன்னல்லாஹ் கஃபூருர் ரஹீம் என்று சொல்லுகிறான். நான் மன்னிக்க கூடியவன், உங்களின் மீது கருணை உள்ளவன் என்று சொல்லுகிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து நம்முடைய அமல்களை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்யக்கூடிய கூட்டத்திலே என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் அல்லாஹ் நசீபாக்குவானாக.